அதனால் காசி விஸ்வநாதர் கோவில், மலையில் உள்ள காசி விஸ்வநாதர் கோவிலுடைய கட்டிடத்தன்மையையும் சிக்கந்தர் தர்காவுடைய கட்டிடத்தன்மையும் ஆய்வு பண்ண போற சொல்ல போறோம். அடுத்தது கோர்ட் நீதிமன்றம் அதுதான் போறோம். ஆய்வு பண்ண உள்ள பிள்ளையார் கோவில் இருக்கிறதா சொல்றாங்க எங்களுக்கு. ஆய்வு பண்ணா தெரிஞ்சு போயிரும், உண்மை தெரிஞ்சு போயிரும். கட்டிடத்தன்மை ஆய்வு பண்ணுங்க. நான் கேட்கிற கேள்வி, சிக்கந்தர் எங்க இருந்து வந்தாருன்னு கேள்வி. தர்கா எப்படி வந்துச்சு சொல்லுங்க.
மேல பறந்த கொடியே.
அந்த அர்ச்சனை பண்றதுக்கு தானே போராடுறீங்க. தமிழ்ல அர்ச்சனை பண்ணுங்க, தமிழ்ல வந்து மந்திரம் சொல்லுங்க, எல்லாமே அதை தானே சொல்ல சொல்றீங்களே தவிர தமிழ் முருகனுக்கு பிரச்சனை வரும்போது இந்த இதுக்கு ஆர் ஆர் போராடணும்.
ஆகமறிஞர்.
நீ சொல்ற இதுக்கு அதாவது அர்ச்சனை, தமிழ்ல அர்ச்சனை பண்ணணும் இதெல்லாம் சொல்றீங்க, இதெல்லாம் சொல்றீங்க, ரைட், வரவேற்கிறாங்க.
அனைத்து கோயிலுக்கும் இதுவே பொருந்தும் தான் கொடுத்துருக்குறாங்க. கரூர் தீர்ப்பு வந்து இந்த ஒரு கோயிலுக்கு தான் இப்படி பண்ணணும்னு கொடுக்கல. அதனால அந்த தீர்ப்பு இந்து சமய அறநிலைத்துறைக்கு உட்பட்ட சைவ வைணவ அனைத்து திருக்கோயிலுக்கும் கருவறை, வேள்விச்சாலை, கோபுரம் அனைத்திலும் தமிழும் தமிழரும் முதன்மை பெற்று நடத்தணும்.
ஆறு கோடி பள்ளி காசி விஸ்வநாதர் போர்டு போட்டுருக்கோம் வெளித்தோப்புல, அந்த போர்டு பெயிண்ட் வச்சு அழிக்கிறாங்க.
அது அவங்க இல்ல, அவங்க இடம் தானே.
அவங்க இடமே கிடையாதுங்க.
அந்த கொடி ஏத்துற இடம்.
கொடியேற்றுற பொதுங்க, நம்ம கோயில் இடங்க. போர்டு வச்சாங்க, போர்டு.
அது அதுக்கு இடம் எவிடன்ஸ் இருக்குல்ல,
ஆமா, அவங்க அப்புறம் கோவில் நிர்வாகமே அது கம்ப்ளைண்ட். ஆமா, கோவில் நிர்வாகம் கம்ப்ளைண்ட் கொடுத்து நடவடிக்கை எடுக்கல.
எவிடன்ஸ் இருக்குல்ல, இருக்கா? சரி, இதோட முடிச்சிருவோம். இதில் கொடி மரம் நட்டுருந்தேன்.
கோவில் நிர்வாகம் கோவில் நிர்வாகம் கொடி மரத்துக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு. முருகன் கோயில் வந்து வந்து அது இதில் வந்து பாடலில் வந்து இருக்குதுன்னு சொல்லி, முருகாட்டு பாடல் வந்து இருக்கு, முருகாட்டு பாடல் இருக்குன்னு சொல்லி அது இது சேராது.
முருகாற்று முருகாற்றுப்படையில இருக்கு.
நம்ம thiruparankundram மலை சேராது. நீங்க வந்து பழனி முருகன் கோயிலை வெட்ட முடியுமா? இல்ல, பழனி முருகன் கோயில் திருவட்டில் இருக்கலாம், ஆனா இங்க நம்ம வெட்டக்கூடாதுன்னு நாங்க சொல்றோம்.
இன்னைக்கு இல்லை, கோயில் நிர்வாகமும் நாங்கள் இங்கே ஏற்றுவோம் சொல்றாங்க தகவல்.
அவங்களுடைய சோம்பேறித்தனங்க அது. கோ சோம்பேறித்தனம் என்ன காரணம்னா, தர்கா நிர்வாகம் ஏத்துக்கிருச்சு, நீங்க ஏத்துக்கிங்கன்னு பதினஞ்சு மீட்டருக்கு அப்பால் பட்டு. கோவில் நிர்வாகம் ஏத்துறதுக்கு என்ன காரணத்துக்கு சோம்பேறித்தனம் போடுறதா, இல்ல அர்ச்சகர்கள் மேல ஏறது சோம்பேறித்தனம் போறாலும் எங்களுக்கு தெரியல. நாங்க ஐம்பது மீட்டருக்கு மேல இருக்கிறது தான் தீபத்தூண். அங்கே ஏத்துனா சுத்திப்பட்டு கிராமங்களுக்கு பூரா தெரியும். இருபத்தெட்டு கிராம மக்களுக்கு வந்து அந்த தீபம் ஏத்துறது தெரியும். அந்த தீபத்தை பார்த்து தான் எல்லாரும் வீட்டையும் தீபம் ஏத்துவாங்க. இப்ப ஏத்துறது வந்து மோட்ச தீபம், இறந்தவர்களுக்கு மோட்ச தீபம் ஏத்துற இடத்துல ஏத்துறீங்க.
அவங்க தரப்பு வாதம் என்னன்னா, அவங்க ப்ராப்பர்ட்டி எங்க ப்ராப்பர்ட்டி, எங்க ப்ராப்பர்ட்டிக்குள்ள எங்க உள்ள கோயில்ல எங்க வழக்கப்படி தான் செய்வோம்னு சொல்றாங்க இல்லையா?
கீழே வெட்டலாமே, கீழே தர்கா இருக்குல்ல, அதே சிக்கந்தர் தர்கா இருக்குல்ல, பள்ளிவாசல் இருக்குல்ல, பள்ளிவாசல் இருக்குல்ல, சொல்லுங்க.
ஏன்னா சம சமணர்கள்
ஏர்வாடி தர்கால வந்து இந்த மாதிரி ஆடுகள் பலிடுறாங்களா?
சார் வணக்கம்.
வணக்கம்,
உங்கள் பேர், முதல் உங்களை பற்றின அறிமுகம் சார்.
என் பேர் சோலைக்கண்ணன். நான் ஹிந்து மக்கள் கட்சியுடைய மதுரை மாவட்ட தலைவராக ஒரு இருபத்தஞ்சு வருஷமா பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இருபத்தஞ்சு வருஷம் வரீங்களா?
இருபத்தஞ்சு வருஷமா.
ஓகே. உங்கள் கடந்த கால அந்த திருப்பரங்குன்ற விவகாரம் சம்மந்தமாக அதில் நீங்கள் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு நபராக இருக்கீங்க. வழக்குகளும் போட்டிருக்கீங்க வழக்குகளும் போட்டிருக்கீங்க. முதல்ல இந்த ஆடு கோழி விட்ட விஷயத்தை நீங்கள் எப்படி வந்து கிளைம் பண்ணுறீங்க? அது ஏன் கூடாதுன்னு சொல்ல வரீங்க?
ஆடு கோழி பலியிடக்கூடாதுன்னு திருப்பரங்குன்றம் மலையில சொன்னது வந்து நாங்கள் சொல்லலை. ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் ஆடு கோழி பலியிடக்கூடாதுன்னு தடை விதித்தது, அதற்கு மேலே அனுமதி தர மறுத்தது வந்து அந்த திருக்கோவிலோட நிர்வாகம் தான் தடுத்து நிறுத்தி புகார் கொடுத்தாங்க.
ஓகே. திருக்குறள் நிர்வாகமா, கோவில் நிர்வாகம்?
திருக்கோவில் நிர்வாகம் தான் புகார் கொடுத்தது. கோவில் நிர்வாகம் தான் ஆடு கோழி பலியிடக்கு அனுமதி கிடையாது, இது புனிதமான மலை, இது வரைக்கும் வந்து மேலே கொடுத்தது கிடையாது, அப்படியே கொடுக்க இது வரைக்கும் கொடுக்கலன்னு சொல்லிட்டு அவங்களுடைய புகார். புகாரின் அடிப்படையில் காவல்துறை தடுத்து நிறுத்தியது. அந்த தடுத்து நிறுத்தியதுக்கு பிறகுதான் இவ வந்து மறுபடியும் வந்து ஆடு கோழியோட ஆடோட கழுத்துல மாட்டிக்கிட்டு அவர் இஸ்லாமிய அடிப்படையான அமைப்புகள் பூரா வந்து அது ஆடு கோழி பலியிடக்கு எங்களுடைய உரிமை, வழிபாட்டு உரிமை, இது வந்து எங்களுடைய சா உணவு உரிமை, எங்கள் உரிமை அப்படின்னு சொல்லி அவங்க வந்து போகும்போது தான் அது வந்து மிகப்பெரிய ஒரு எதிரொலியாக வரும்போது தான் அதன் பிறகுதான் எங்களுக்கு இந்த பிரச்சனையை கையில் வந்ததுக்கு அப்புறம் தான் மேலே வந்து ஆடு கோழி பலியிடுறதுக்கு கிடையாது, அனுமதி கிடையாது. ஆக்சுவலாக வந்து எந்த ஒரு கோவிலையும் முருகன் கோவில் கிடையாது, இது வரைக்கும் எங்கேயுமே நடந்ததில்லை.
இதுக்கு முன்னாடி நடந்துருக்கு இல்லையா?
அப்படியே நடந்ததும் தெரியாம நடந்திருக்கு, மறைமுகமாக நடந்திருக்கே தவிர இது வரைக்கும் எங்களுக்கு யாருக்குமே தெரியாது. ஏன்னா நாங்கள் வந்து அந்த கோவிலை வந்து நாங்கள் புனிதமான மலையாக தான் நாங்கள் பார்க்குறோம். அந்த மலையவே அது வந்து கிரிவலம் போது பூரா டோட்டலாக வந்து அந்த கோவிலை சுற்றி வந்து கிரிவலம் போவோம். மலையை சுற்றி கிரிவலம் போகும்போது இல்லை வரும் தெய்வ பக்தியோட போகும்போது மேலே வந்து ஆடு கோழி பலி ரத்த பலி கொடுக்குறது. இன்றைக்கி ஆடு கோழின்னு சொல்லுவாங்க, நாளைக்கு மாடுன்னு சொல்லுவாங்க, அது எங்களுடைய உணவு உரிமைன்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து மேலே வந்து கந்தூரி கொடுக்கக்கூடாதுன்னு நாங்கள் சொல்லலை. இங்கே கந்தூரி கொடுக்குறீங்கன்னா அந்த கந்தூரின்றது ஒரு முறைன்னு ஒன்று இருக்குது. அந்த பூ கொடுப்பாங்க, பால், பழங்கள், பெருச்சம்பழம் வச்சு அந்த மாதிரி வச்சு தான் வந்து அந்த கந்தூரி கொடுப்பாங்க. அதற்கு நாங்கள் வந்து எதிர்ப்பு கிடையாது. அதாவது சிக்கன் தற்கால கொடுக்கலாம். கீழே வந்து பள்ளிவாசல்ல தான் வந்து அவ கொடுக்கலாம். பள்ளிவாசல்ல வந்து முன்னாடி வந்து எங்கே கொடுத்தாங்கன்னா ஆடு கோழி பலி கொடுக்குறது வந்து நேர்த்திக்கடனாக இருந்துச்சுன்னா தர்காவை கொடுக்குற சிக்கந்தர் அவருக்கு கொடுக்குற அவுளியா கொடுக்கணும் தான் கீழே உள்ள பள்ளிவாசலில் கொடுப்பாங்க. அங்கே ஒரு பேட்டை தனியாக இருக்கு, அங்கே சமைச்சு தான் சாப்பிடுவாங்க. இதுவரைக்கும் எந்த ஒரு பள்ளிவாசலையும் எந்த ஒரு தற்காலையும் ஆடு கோழி பலியிட்டு வந்து விருந்து வச்சதாக எதுவுமே கிடையாது. அதன் பிறகு என்ன செய்யறாங்க, மறுபடியும் என்ன செய்யறாங்க, சமபந்தி விருந்துன்னு சொல்லி நாங்கள் ஆடு பலி எடுக்க போறோம்னு சொல்லி அங்கே தர்கா நிர்வாகம் வந்து அவ வந்து பெரிய ரிசீவ் பண்ணும்போது தான் அதனுக்கு அப்புறம் தான் வந்து இது வந்து ஏன்னா வந்து அங்கே உள்ள மக்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அங்கே உள்ள எல்லா மக்களுமே எதிர்ப்பு தெரிவித்து போராட்டங்கள் நிறையா பண்ணும்போது தான் அதுக்கு எதிர்ப்பு தெரிஞ்ச உடனே தான் நாங்களும் வந்து அதில் இறங்கி நாங்கள் சட்ட ரீதியாக போவோம்னு சொல்லி நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தோம். அந்த நீதிமன்றத்தின் மூலமா இன்னைக்கு வந்து அதை வெற்றியும் பெற்றுட்டோம். ஆடு கோழி பலியிடக்கூடாது, ஆடு கோழி பலியிடக்கூடாதுன்னு ஒன்றும் இல்லை. சிக்கந்தர் மலைன்னு வந்து அழைச்சாங்க. இதுவரை சிக்கந்தர் மலைன்னு யாருமே அழைச்சது கிடையாது. திருப்பரங்குன்றம் மலைன்னு தான் அழைச்சிருப்பாங்க தவிர சிக்கந்தர் மலைன்னு அழைச்சது கிடையாது. ஆனா இது
சிக்கந்தர் மலைன்னு சொல்லி நாங்கள் அறிவிக்க போறோம்னு யார் சார் சொன்னது? ஃபர்ஸ்ட் இஷ்யூ
இது வந்து போஸ்டர் அடிச்சு விட்டுனாங்க. அங்க உள்ள போஸ்டர், அதாவது தடை செய்யப்பட்ட அமைப்பு இப்ப பிஎஃப்ஐ, அந்த பிஎஃப்ஐ தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த பிரச்சனையை வந்து ரிசீவ் பண்றாங்க. சிக்கந்தர் மலைன்னு பஸ்ல டிக்கெட் எடுக்கிறது, அண்ட் வந்து போஸ்டர் அடிக்கிறதுல பூரா
ஆல்ரெடி ரயில்வே டிக்கெட்லேயே பதிவாயிருக்கு சிக்கந்தர் மலை.
அதை பதிவு பண்றாங்க.
இவ வந்ததுக்கு அப்புறம் தான் பதிவு.
இல்ல, ஆல்ரெடி அரசு அரசாங்கமே பண்ணியிருக்காங்க இல்லையா?
அரசாங்கம் பண்ணவே இல்லை. இவ்வளவு பதிவு, அதாவது இவ்வளவு வந்து அது தோற்றத்தை கொண்டு வராங்க. சிக்கந்தர் மலைன்னு சொல்லி பஸ்ஸில் டிக்கெட் எடுக்கிறது, நீங்க சொன்ன மாதிரி ட்ரெயின்ல டிக்கெட் எடுக்கிறது, போஸ்ட் அடிச்சாலும் சிக்கந்தர் மலைன்னு போஸ்ட் அடிக்கிறது, அண்ட் வந்து காலண்டர்ல அவங்க போட்ட காலண்டர்ல போட்டனாலும் அந்த சிக்கந்தர் மலைன்னு போட்டு வந்து இவ வந்து ரிசீவ் பண்ண பண்ணும்போது அந்த பிரச்சனை வந்து இது வந்து பெருசாகும்போது அதில் வந்து நான் வந்து சிக்கந்தர் மலைன்னு அழைக்காதீங்க. இது வரைக்கும் வந்து கந்தர் மலைன்னு தான் வந்து கோர்ட்டு வந்து ஆதரவு உத்தரவாதம் கொடுத்துருக்கு. சிறு பிரிவின் கவுன்சிலே ஆங்கில ஆட்சி காலத்திலே வந்து பிரிவின் கவுன்சில் இதுவரை திருப்பரங்குன்ற மலை இது சிங்க சிறி கந்தர் மலை கூட ஆறா இருக்கு, முருகன் மலைன்னு கூட அரைக்கல. Thiruparankundram மலை எல்லாரும் வந்து அழைச்சிக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு வந்து ஒரு புது பேர் வந்து ஒரு விதவிதமான வந்து சிக்கந்தர் மலை ஆக்கிரமிப்பு பேரை மாற்றம் பண்றாங்க. அவரே ஊடால் சொன்னது வந்து வக்பு வாரியத்துல வந்து சொன்ன ஒரு வக்பு வாரியத்துக்கு சொந்தமானது சிக்கந்தர் மலைதான் அப்படின்னு சொல்லி அவங்களே வந்து நிறைய முத்திரை குத்த பார்த்தாங்க. அந்த முத்திரையை எதிர்த்து தான் நம்ம நீதிமன்றத்தில் போய் அது சிக்கந்தர் மலை கிடையாது, ஸ்ரீ கந்தர் மலை, திருப்பரங்குன்ற மலை தான் அழைக்க வேணும், இங்கே ஆளு கோடி பலியிடக்கூடாதுன்னு சொல்லி நீதிமன்றத்திலிருந்து நாங்கள் வெற்றி பெற்றிருக்கோம்.
இப்போ ஆடு கோழி விஷயத்துலையுமே கலெக்டருமே ஆமா அது கடந்த காலத்துல நடந்திருக்கு, அது உண்மைதான்றாங்க. இப்போ இந்து நலத்து இந்து அறநிலையத்துறையும் என்ன சொல்லிருக்காங்கன்னா, அது அவங்க வழக்கம் தான், நாங்கள் அதை தடை சொல்லன்ட்டாங்க, நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க.
அதாவதுங்க இந்து வருவாய் கோட்டாட்சியர் வந்து அவர் வந்து பீஸ் மீட்டிங் போறாரு. சமாதான கூட்டத்தில் போடும்போது எங்களை ஹிந்து அமைப்புகளையோ கோவில் நிர்வாகத்தை அழைக்கலை. திருக்கோவில் நிர்வாகத்தை அழைக்காம அந்த இஸ்லாமிய அமைப்புகள் அண்ட் வந்து அந்த தர்கா நிர்வாகத்துக்காரவங்க, அதுபோல் அவங்களுக்கு ஆதரவான கட்சிகள், அதாவது கம்யூனிஸ்டா இருக்கலாம், விசிகாவா இருக்கலாம், அவங்களுக்கு ஆதரவான கட்சிகளை வச்சுட்டு தான் பீஸ் மீட்டிங் போட்டாங்க. அந்த பீஸ் மீட்டிங்லையும் அதுல வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து மேலே கந்தூரி கொடுக்கறதுக்கு ஆடுகள் பலியிடக்கூடாது அப்படின்னு வருவாய் வட்டாட்சியத்தில் அன்னைக்கு பேசினதுல வந்து நீங்க வந்து எப்பயும் போல கந்தூரி கொடுக்கறது கந்தூரி கொடுங்க, இந்த மாதிரி நீங்க ஆடுகள் பலியிடக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் அந்த அன்னைக்கு போட்ட பீஸ் மீட்டிங்ல இது பண்ணும்போது அதற்கு அவங்க ஏத்துக்கிறதில்ல. அதாவது தர்கா நிர்வாகம் எதுக்குறாம வெளிநடப்பு பண்ணிட்டாங்க. அதன் பிறகு வந்து கலை இதே மாவட்ட ஆட்சித்தலைவர் தான் அவங்களும் சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து ஆடுகள் பள்ளிக்கூடம் எப்பயும் போல நீங்க வந்து கந்தூரி நடத்திக்கங்க, நீங்க வந்து தவறா வந்து நீங்க வந்து பிரச்சனை உண்டாக்காதீங்கன்னு சொல்லி இதே தர்கா நிர்வாகம் சொல்லி மாவட்ட ஆட்சியாளர் சொன்னாங்க. கோவில் நிர்வாகம் இன்ன வரைக்கும் ஆடுகள் பலியிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இல்லையே,
ரெண்டு தரப்பு கோவில் நிர்வாகம் இன்ன வரைக்கும் பாத்தீங்கன்னா வந்த தீர்ப்பு.
இல்ல, மொத மொத சொன்னது உண்மைதான். ஆனா இப்ப
ரெண்டாவது கோவில் நிர்வாகம் சொல்லிருச்சு. கலெக்டர் வேற முடிவு எடுக்கிறாங்க, மாவட்ட ஆட்சியாளர் வேற முடிவு எடுக்கிறாங்க. ஓட்டு வங்கிக்காண்டி, அதாவது வந்து சிறுபான்மையர் ஓட்டு வங்கிக்காண்டி இவ ஒரு தரப்புல வந்து என்ன செய்யறாங்கன்னா அப்படியே மாத்துறாங்க. போட்ட பெட்டிஷனையே மாத்துறாங்க. அங்க போட்ட மனுத்த மனுவே வந்து வேற விதமா கொண்டு போறாங்க. முத வந்து ஆடுகோழி பலியிடக்கூடாது, அதுக்கு அனுமதி இல்லைன்னு சொன்னவங்க மறுபடியும் ஓட்டு வங்கிக்காண்டி, சிறுபான்மையினர் ஓட்டு வங்கி அரசியலுக்காண்டி, கூட்டணி கட்சிகளுடைய நிர்பந்தத்துக்காண்டி அப்படியே வந்து என்ன செய்யறாங்க, தமிழக அரசு வந்து மாற்றங்கள் கொண்டு வந்து, அதாவது தொல்லியல் துறை அவங்க வந்து மேல வந்து எங்களுக்கு கோயில் சொந்தம் சொல்றாங்க, இன்னொருத்தவங்க மலை எங்களுக்கு சொந்தம் சொல்றாங்க, சமணர் படிக்கல சமணர் கொண்டு சொல்லி அறிவிக்க சொல்றாங்க.
ஆமா ஆமா ஆமா
இதுல வந்து மாவட்ட ஆட்சியாளர்களுடைய இது வந்து பரிந்துரையில வந்து இந்த மாதிரி வந்து பலியிடக்கூடாதுன்னு சொல்லி ஹெச்ஆர்என்சில வந்து நிறைய பேர் பேசும்போது கூட இது பண்ணாங்க. ஆனால் கோவில் நிர்வாகம் அவங்களுடைய எழுத்து மூலமாக இது ஆடு கோழி பலியிடக்கூடாதுன்னு தான் வந்து நீதிமன்றத்தை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அப்ப இது இரட்டை நிலைப்பாடு. அரசாங்கம் ஒண்ணுதான், ஹெச்ஆர்என்சி அவங்க கண்ட்ரோல தான் இருக்கு, கோவில் நிர்வாகம் அவங்க கண்ட்ரோல தான் இருக்கு, மாவட்ட ஆட்சியாளர் அவங்க கண்ட்ரோலா இருக்கு, வருவாய் ஆட்டாட்சியாளர் அவங்க தான் இருக்கு. இதுல என்ன சிக்கந்தர் மலைன்னு சொல்லி இவ்வளவு வந்து ரிசீவ் பண்ணி அன்னைக்குள்ள காலகட்டத்தில் போர்ஜரியா வந்து அவர் பேரை இது உள்ள திணிக்கிறாங்க வரைபடத்துல. அதையும் நாங்கள் வந்து தவறு அப்படின்னு சொல்லி சுட்டி காட்டி தான் நீதிமன்றத்தில் நல்ல தீர்ப்பு நம்ம வாங்கியிருக்கோம்.
ஆடுகள் விஷயத்துல ஒரு சின்ன கிளாரிட்டி. ஏன்னா ஆடுகள் விஷயத்தை பொறுத்தவரை இந்துக்களும் அங்கே போய் பலியிடுவதாக பதிவுகள் இருக்குது. ஆடு அவங்களும் பலியிட்டு இருக்காங்க எங்க மேலே சந்திரமலையிலேயே. ஆடு கோழி வெட்டக்கூடாதுன்னு சொல்லி எப்போ அந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சுன்றதுல அந்த வந்து ஆடு இந்துக்களும் அங்கே போய் பண் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. அவங்க காலங்காலம் பண்ணிருக்காங்கன்னா ஃபோட்டோஸ், வீடியோஸ், எவிடன்ஸ் எல்லாமே இருக்குது. இன்னும் போனால் அந்த ஸ்பாட்டில் போகும்போது இந்துக்களை நிறைய பேர் காலங்காலமாக வெட்டுவாங்கன்னு இருக்காங்க, முடிதிருத்துறவங்க சொல்லிருக்காங்க. அதெல்லாம் ஒரு எவிடன்ஸ், பெரிய எவிடன்ஸ் இருக்கு.
இது வரைக்கும் வந்து அவங்களுடைய போட்டோ எவிடன்ஸ் பூரா எல்லாமே வந்து எல்லாம் டூப்ளிகேட் தான். இது வரைக்கும் எந்த இந்துக்களுமே போய் வெட்டலை. இவங்களா அதை வந்து விளம்பரப்படுத்திக்கிட்டாங்க. எந்த இந்துக்கள் நான் போய் இத்தனை தேதி வந்து இத்தனை பேர் இதுக்கு வந்து வெட்டினேன், யாருங்க தர்காவுக்கு வந்து இந்துக்கள் வெட்டுவாங்க? முஸ்லிம்ஸுக்கு அதெல்லாம் அதெல்லாம் கிடையாது. அப்படி தர்கால் எந்த தர்கால் வெட்டியிருக்காங்க சொல்லுங்க? ஏர்வாடி தர்கால வந்து இந்த மாதிரி ஆடுகள் பலிடுறாங்களா?
எப்படி ஏர்வாடியில் பல கிராமங்கள்ல பல தர்காக்கள்ல இந்த கள்ளம்பீட்டில் நடக்குது.
ஏர்வாடி தர்கால ஆடுகள் பலிடுறாங்களா? பல கிராமத்துல எங்கன்னு சொல்லுங்க. அதை நாங்க எதுக்குறோமா?
இல்லை இல்லை நீங்க நடக்கலன்னு சொல்றீங்களா?
நாங்க அதை எதுக்குறோமா? நாங்க என்ன சொல்ல வரோம்னா, கீழே முருகன் கோயில் இருக்கு, அதன் பக்கத்துல காசி விஸ்வநாதர் கோயில் இருக்கு, சரியா?
அது ம் இல்லை, அதில் அவங்க அவங்க தர அவங்க தரப்பு அவங்க தரப்பு வாதம் என்னன்னா, அவங்க ப்ராப்பர்ட்டி எங்க ப்ராப்பர்ட்டி, எங்க ப்ராப்பர்ட்டிக்குள்ள எங்க உள்ள கோயில்ல எங்க வழக்கப்படி தான் செய்வோம்னு சொல்றாங்க இல்லையா?
அங்க வந்து ஒண்ணு தெரியாம வெட்டி இருக்கலாமே தவிர தெரிஞ்சு வெட்டினது இப்பதான் தெரியுது. தெரியாத ஒரு வெட்டினது தப்பு. கீழே வெட்டலாமே, கீழே தர்கா இருக்குல்ல, அதே சிக்கந்தர் தர்கா இருக்குல்ல, பள்ளிவாசல் இருக்குல்ல, பள்ளிவாசல் இருக்குல்ல.
ஏன்னா சம சமணர்கள்
அதாவது வந்து சமத்துவம் முதல்ல நிக்கணும், என்னென்னமோ சொல்றா இல்லையா சமபந்திலாம்.
ஆமா
அந்த சமபந்தி கீழே போடுறாங்க, வந்து ஏத்துக்கிறோம், நாங்களும் சேர்ந்து சாப்பிடுவோம்ல.
இல்லை அவங்க ப்ராப்பர்ட்டி
நாங்க நான் மேலேயே வெட்டணும். ஒரு கடவுள் இருக்கிறாரு, அங்கே போய் நான் பன்னியை வெட்டினா விடுவாளா?
இல்லை சார், இல்லை ப்ராப்பர்ட்டி அவங்க
என்னுடைய சாமி தெய்வம் வந்து பன்னி, என்ன எங்களுக்கு கடவுள்ல வந்து பன்னி எங்களுக்கு வருது, அந்த பன்றியை மேலே வெட்டினா விடுவாளா? என்னுடைய வேண்டுதல், என்னுடைய என்னுடைய வேண்டுதல் தர்காவுக்கு அவர் சிக்கந்தர் அவுலியாவுக்கு நான் நேர்த்தி கடை செலுத்தணும்னு ஆசைப்படுறேன்.
உங்க இடத்துல
அதுக்காண்டி நான் வந்து பன்றியை பலி கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொன்னா தர்கா நிர்வாகம் இஸ்லாமிய அமைப்புகள் ஏத்துக்குவாளா? நம்ம மதம் நினைக்கிற பேசுற ஏத்துக்கிறோம். இப்போ வந்து உங்களுக்கு உரிமைன்னு சொல்றாங்க இல்லையா, இவங்க வந்து வேண்டுதலுக்காண்டி வந்து மேலே வெட்டுறாங்க.
நீங்க சொல்ற உண்மை.
நாங்க ஆடு கோழி வெட்டுறது வந்து தவறுன்னு நாங்க சொல்றோம். என்ன காரணம், பக்கத்துல கோவில் இருக்கு.
ஆகமத்தில் அப்படி எதுவும் சொல்லப்பட்டிருக்கா?
ஆகமத்தில் இல்லைன்னாலும் ஆவணங்கள் இல்லைன்னாலும் நம்மளுடைய உரிமைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, ஒரு உணர்வுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதை நம்ம கடவுளா பாக்குறோம். எதை? மலையை நாங்க கடவுளா பாக்குறோம், ஒரு கோவிலா பாக்குறோம். அதனாலதான் சுத்தி கிரிவலம் சுத்துறோம். நீ அங்க போய் இங்கதான் வெட்டுவேன்னு சொல்றது அதை ஏத்துக்கிற முடியாது.
அடுத்து கார்த்திகை தீபத்தை பற்றி உங்களுடைய பார்வை. இல்லை, இன்னொன்று அந்த வழக்கு நீங்கள் தொடுத்துருக்கீங்க இல்லையா, அந்த வழக்குள்ள என்ன விவரங்கள் சொல்லப்பட்டிருக்கு? நீங்கள் ஐயா உங்கள் தரப்புல இப்போ ஆடுகோழி வெட்டுறதா இருக்கட்டும், கார்த்திகை தீபம் இப்போ போய் சேர்ந்துருக்காகட்டும், உங்கள் தரப்புல எவிடன்ஸ் இருக்குல்ல?
எதுக்கு ஆடுகோழி பலியிடுறது வந்து புனிதமான மலை. இந்த மலையில வந்து ஆடுகோழி பலியிடக்கூடாது. அவர் வேற எங்க வேணாலும் வெட்டிக்கிட்ட கொண்டு இது வேண்டுமென்றே திட்டமிட்டு இஸ்லாமிய பண்டமின் தர்கா நிறுவனம் இதுக்கு முன்னாடி வெட்டினதே கிடையாது. அப்படியே வந்து தெரியாம இவ்வளவு நாள் வெட்டினாங்க. இப்போ தெரிஞ்ச போனால நாங்கள் நீதிமன்றத்து மூலியமாகவும் சட்ட ரீதியாகவும் போராட்டம் பண்ணி இப்போ ஜெயிச்சிருக்கோம். அரை போராட்டம் நடத்துகிறோம், சட்ட ரீதியாக போராட்டம் பண்ணி அதில் வந்து புனிதம் கெட்டு போயிடக்கூடாது. எக்காரணம் கொண்டும் ஆடு கோழி பலியிட்டால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக முடிஞ்சு போயிடும் வருங்காலத்தில். இன்னைக்கு ஆடு கோழி விடுவோம்னு சொல்லுவாங்க, நாளைக்கு மாடு வெட்டுவேன்னு சொல்லுவாங்க, நாளைக்கு இது வந்து ஒரு பிரச்சனையாக வரும். இந்த மலையை வச்சு ஒரு தேவையில்லாம ஒரு சர்ச்சையை உண்டாக்குறாங்க. அதனால் அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கான அதை நாங்கள் பண்ணோம். அதுக்கு ஒரு வெற்றி பெற்றுட்டோம். வந்து இப்போ தீப திருநாள் தீபம் பிரச்சனை வந்து கார்த்திகை தீப பிரச்சனை வந்து திருப்பூரோட மலை உச்சியில் வந்து அந்த காலத்திலே வந்து இதே பிரிவின் கவுன்சிலே வந்து சொல்லியிருக்கு, பதினஞ்சு மீட்டருக்கு அப்பாற்பட்டு, அதாவது தர்காவுக்கு அப்பாற்பட்டு பதினஞ்சு மீட்டரு அப்பாற்பட்டு தீபத்துள்ள தீபம் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லி பதினஞ்சு மீட்டருக்கு அப்புறம் எங்க வேணாலும் ஏற்றலாம்னு சொல்லியிருக்கு.
ஆ சொல்லு.
அதாவது தர்காவுக்கும் தீபத்தூணுக்கும் அறுபது மீட்டர் இருக்கு, குறைஞ்ச சுமார் ஐம்பது மீட்டருக்கு மேல இருக்கு.
சரி,
தீபத்தூண் ஒன்று இருக்கிறது வந்து அந்த காலத்துல ஒரு கல் இருக்குன்னு சொல்றாங்க.
அது அவங்க இடமா இந்து அறநிலையத்துறை சம்மந்தப்பட்ட இடமா?
இது கோயில் இடம், கோவில் இடம்.
அந்த இடம்.
ஆக்சுவலாங்க அவங்களுக்கு இடம் முப்பத்தி மூணு சென்ட்டுங்க. யாருக்கு? தர்காவுக்கு முப்பத்தி மூணு மாட்டிக்கிற போறாங்க. இவ பண்ற வினையினால ஆபத்துல மாட்ட போறாங்க. இவங்களுக்கு சென்ட் முப்பத்தி மூணு சென்ட் கோர்ட்டு கொடுத்தது. கீழே முப்பது முப்பது சென்ட் நெல்லித்தோப்புல முப்பது சென்ட் இருக்கு. அவங்க சமாதியில் இருக்கிறது அது சதுரமா இருக்கும். முப்பது சென்ட் தான் அவகுது. இப்ப கொடுத்த தீர்ப்புல கூட வந்து படி முதற்கொண்டு கோவிலுக்கு சொந்தமானது. ஒரு சுனையை சேர்த்து ஆக்கிரமிச்சு வச்சுக்க ஒன்றரை ஏக்கர்ல முதல் தர்கா என்றது வந்து ஒரு சின்ன கட்டணமா தான் இருந்துச்சு, பின்னாடி கிடக்காது.
சரி.
அதை வந்து யாருமே அங்க மேல போய் பார்க்காதனால, அதை யாருமே வந்து அதை கண்டுக்கிறாதனால அவங்க என்ன செய்யறாங்கன்னா தர்கா வந்து முன்னாடி கட்டிக்கிட்டாங்க. இன்னொன்று வந்து தர்காக்குள்ள வந்து இப்ப இப்ப ஒவ்வொரு பிரச்சனையும் இப்ப பூதகரமாக போகுது. இப்ப வந்து இதுல வந்து தீபம் ஏத்துறதுல வந்து அவங்க அதே ரெண்டாயிரத்தி அஞ்சுல என்ன சொன்னாங்கன்னா தர்கா நிர்வாகம் இதே பீஸ் மீட்டிங்ல மதுரை மாவட்ட ஆட்சியர் நடந்த பீஸ் மீட்டிங்ல சொன்னது வந்து எங்களுடைய ஹிந்து அமைப்புகள், காவல்துறை, அண்ட் வந்து கோவில் நிர்வாகம், சானிடர் பட்டர்கள் எல்லாரும் கூப்பிட்டு வச்சு பீஸ் மீட்டிங் போடும்போது தர்கா நிர்வாகம் சொன்னது. நாங்கள் அன்னைக்கே வந்து உச்சி அந்த தீபத்தூண்ல தான் தீபம் ஏற்றுவோம், அந்த தீபம் அதற்காண்டி தான் இங்கே வந்து ஒன்று உருவாக்கப்பட்டது, அங்கதான் ஏத்தன்னு நீதிமன்ற உத்தரவு போட்டு சொல்லும்போது அதுக்கு தர்கா இதே சிக்கந்தர் தர்கா நிர்வாகம் பதினஞ்சு எங்களுக்கு வந்து தர்காலேருந்து பதினஞ்சு மீட்டருக்கு அப்பாற்பட்டு நீங்க எங்கே வேண்டுமானாலும் தீபம் ஏற்றலாம்.
ஓ, அப்படி சொன்னாங்களா?
ஆர்டர் காப்பி நம்மகிட்ட இருக்கு. அவங்க அன்னைக்கு எழுதி கொடுத்த காப்பி நம்மகிட்ட இருக்கு. அவங்க எங்க வேணாலும் ஏத்தலாம் சொல்லி அன்னைக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சுல தர்கா நிர்வாகம் அந்த ட்ரஸ்டியை நம்ம எழுதி கொடுத்துருக்காங்க. அங்க இதுல நிர்வாகத்துல அன்னைக்கு பிரஸ் மீ பீஸ் மீட்டிங் நடந்ததுல அன்னைக்கு வந்து இந்த மாதிரி எங்களுக்கு வந்து பதினஞ்சு மீட்டருக்கு உயர்நீதிமன்ற உத்தரவு படி பதினஞ்சு மீட்டருக்கு எங்க வேணாலும் ஏற்றலாம்.
ஓ,
நாங்க சொல்றது வந்து பதினஞ்சு மீட்டருக்கு பக்கத்துல ஏற்ற சொல்லல, நாங்க ஐம்பது மீட்டருக்கு மேல இருக்கிறது தான் தீபத்தூண். அங்கே ஏத்துனா சுத்திப்பட்டு கிராமங்களுக்கு பூரா தெரியும். இருபத்தெட்டு கிராம மக்களுக்கு வந்து அந்த தீபம் ஏத்துறது தெரியும். அந்த தீபத்தை பார்த்து தான் எல்லார் வீட்லயும் தீபம் ஏற்றுவாங்க. இப்ப ஏத்துறது வந்து மோட்ச தீபம், இறந்தவர்களுக்கு மோட்ச தீபம் ஏத்துற இடத்துல ஏத்துறீங்க. அந்த இடத்துல ஏத்துறது வந்து ஆபத்து. ஒரு கோவில் என்றது ஒரு ஆகம விதிகளுக்குட்பட்டதான் கோயில் கட்டியிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு தீபத்தூணு தூ தூணா இருக்கணும். அதுதான் வந்து நீதியரசர் அவர் நல்லா கேட்டிருக்கிறாரு. அந்த கல் ஒரு கல் இருக்கு, அந்த கல் என்ன கல்லுன்னு கேட்கும்போது அது தீபத்தூண்னு சொல்றாரு கோவில் நிர்வாகம்.
யார் சொன்னது? ஓ
கோவில் நிர்வாகம் தீபத்தூண் சொல்லும்போது அப்ப தீபத்தூண் சொல்றீங்க, அப்ப விளக்குத்தூண் ஒண்ணு இருக்கு இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காரு. அவன் விளக்குத்தூண், அந்த விளக்குத்தூணுக்கு எதற்காண்டி விளக்குத்தூண் பேர் வந்து விளக்கு போடுறனால விளக்குத்தூண் அப்படின்னு. அப்ப விளக்குத்தூண்ல வந்து விளக்கு போடுறனால விளக்குத்தூணு, அப்ப தீபம் போடுறனால தான் அது தீபத்தூணு அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கேள்வி கேட்டு நியாயமான கேள்வி கேட்டிருக்கிறாரு. அது அந்த தீபத்துல ஏற்ற சொல்லுதான். நீங்க வந்து மோட்ச தீபம் ஏத்துறதுல ஆகம விதிகளுக்கு எதிரானது. அங்க இறந்தவருக்கு மோட்ச தீபம் ஏத்துறீங்க, அது ஏத்துனால வந்து ஆபத்து. அது போக ஒன் சைடு ஒரு பக்கத்துல உள்ள மக்களுக்கு மட்டும் தான் தெரியும், முன்னாடி உள்ள மக்களுக்கு மட்டும் தான் தெரியும், பின்னாடி சுத்தி பட்டி கிராமங்களுக்கு தான் தெரியும். இதை ஏத்துனா எல்லா மக்களுக்குமே தெரியும். இப்போ என்ன நினைச்சீங்கன்னா வந்து அது போன வருடம் வந்து யாரோ வந்து அங்க வந்து தீபம் ஏத்துனதாக, யாரோ அத்துமீறி தீபம் ஏத்துனதாக சொல்லி அங்க வந்து இப்போ என்னன்னா மிகப்பெரிய லைட் வெளிச்சம்லாம் போட்டிருக்காங்க.
ம்
ஒரு வெயிட் வெளிச்சம் போட்டு கேமரால வச்சிருக்காங்க. அந்த வெளிச்சம் இப்போ இங்க இருந்து பார்த்தா கூட தெரியும்.
ம்
அது இங்க இருந்து பார்த்தா அந்த வெளிச்சம் போட்டு அந்த லைட் வெளிச்சம் இங்க இங்க இருந்து தெரியும், பார்த்தா தெரியும் அந்த மலையில உள்ள வெளிச்சம். அதே தான் சொல்ல அந்த தீவு அதே தீவை ஏத்தினால் ஒரு மூணு நாள் தான் எரிய போகுது.
ம்
அந்த தீவை ஏத்துனா அதே வெளிச்சம் எல்லா மக்களுக்கும் தெரியுமே. அதன் அடிப்படையில் எங்களுடைய உரிமைக்காண்டி கோரிக்கை வச்சு நம்ம வந்து நீதிமன்றத்தை நாடி இருக்கோம்.
கோரிக்கை வைக்கிறீங்க நீங்க.
ஆனா அரசாங்கத்தை நாங்க நம்பல. அரசாங்கம் இன்னைக்கு வந்து அதை எதிர்ப்பு தெரிவிக்குது. அது வந்து அங்க உள்ள அரசர்
கோயில் கோயில் நிர்வாகமும் நாங்கள் இங்கேயே ஏற்றுறோம் சொல்கிறாங்க தகவல்.
அவங்களுடைய சோம்பேறித்தனங்க. அது கோ சோம்பேறித்தனம் என்ன காரணம்னா தர்கா நிர்வாகம் ஏத்துக்கிருச்சு, நீங்க ஏத்திக்கிங்கன்னு பதினஞ்சு மீட்டருக்கு அப்பால் பட்டு. கோவில் நிர்வாகம் ஏத்துறதுக்கு என்ன காரணத்துக்கான சோம்பேறித்தனம் போடுறதா இல்ல அர்ச்சகர்கள் மேல ஏறது சோம்பேறித்தனம் போடுறாலும் எங்களுக்கு தெரியல. ஏன்னா வந்து அங்கிட்டு கொஞ்சம் தள்ளி போய் ஏத்துறதை நாங்கள் வந்து அதை ஏத்துக்கிறோம். இந்த இடத்துல ஏத்தாங்க, இது மோட்சத்து இறந்தவர்களுக்குரிய மோட்சத்து அவங்களுக்கே தெரியும். அப்ப அங்க வேண்டுமென்றே ஏத்துறீங்க. அப்ப நீங்க அதை ஏத்தாதீங்க, அது சுத்தமா அங்க தீபமே ஏத்தாதீங்க. அந்த பாவத்தை நீங்க வந்து சம்பாதிச்சு கொடுக்க மக்கள் மத்தியில் பாவத்தை இது பண்ணாதீங்க. நீங்க தீபத்தூண்ல தீபம் ஏத்துனா உங்களுக்கு என்ன பிரச்சனை? அப்ப நீதிமன்றத்துக்கு நாடி இருக்கா, நீதிமன்றத்து வழக்கு நிலுவையில் இருக்கு. நாளைக்கு அந்த வழக்கு விசாரணை விசாரணைக்கு வருது. அங்கே எங்களுடைய கோரிக்கையை எடுத்து உரைப்பாங்க, வழக்கறிஞர்கள் எடுத்து உரைப்பாங்க.
இப்போ இந்த தீப கார்த்திகை தீப வழக்கத்தில் நீங்களும் ஜாயின் பண்ணிருக்கீங்களா?
ஆமா, அதில் வந்து ராம ரவிக்குமார் அவர்களுடைய இந்து தமிழர் கட்சியுடைய த தலைவர் வந்து ராம ரவிக்குமார் வந்து வழக்கு தாக்கல் பண்ணியிருக்கிறாரு.
சரி.
அது நம்ம இடைவிட்டு இம்ப்ளிமெண்ட்டை நாங்கள் வந்து சேர்ந்துருக்கேன். நான் நம்ம இந்து மக்களுக்கு சார்பாக இடைவிட்டு மனுதாரராக சேர்ந்துருக்கோம். நல்ல ஒரு எப்படி வந்து இது ஆடு கோழி பலியிடக்கூடாதுன்னு சொல்லி எப்படி நம்ம வந்து சிக்கந்தர் மலை பேர் மாற்றம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி எப்படி வந்து அன்னைக்கு தீர்ப்பு வாங்கி வெற்றி பெற்றோமோ அதே போல் வந்து இதுலேயும் வந்து எங்களுடைய இது வந்து ஒரு நூறு வருட போராட்டம். எங்களுடைய போராட்டம் ஒரு ஐம்பது கடந்த பல்வேறு உயிர்களை நாங்கள் தியாகம் பண்ணியிருக்கோம்.
ஆனால் வந்து ஏஆர் ராஜகோபாலன் அவருடைய வழக்கறிஞர் ராஜகோபாலன், இந்து முன்னணி வழக்கறிஞர் ராஜகோபாலன் இந்த போராட்ட காலத்தினால தான் அவர் கோரிக்கை வைக்கும்போது தான் இஸ்லாமிய பயங்கரவாதிகள் அவர் படுகொலை செய்யப்பட்டார் அவர் வீட்டு வாசல்ல. அவருடைய ரத்தம் வீண் போகக்கூடாது. அவருடைய கோரிக்கை வந்து ஒரு ஐம்பது வருஷமா நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம். இந்த வருஷம் வந்து எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. எங்களுடைய போராட்டத்துக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். தீபம் இந்த வருஷம் கண்டிப்பான முறையில் கார்த்திகை தீபத்தூணில் வந்து அந்த தீபத்தூணில் ஏற்றுவான்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால நீதிமன்றத்தை நாடி நாங்கள் வந்திருக்கோம்.
அந்த வழக்கு ஆவணங்களை தான் நீங்கள் காட்டலாம். அங்கே வழக்கு போட்டிருக்கீங்களா? அந்த ஆவணங்கள் ஏதாவது இருந்தால் கொஞ்சம் காட்டலாம். நீங்கள் இருந்தா இருந்தா காட்டு.
அப்படியா? அது வேணா அந்த இது வண்டியில் அவங்க கொடுத்த காப்பி கொடுத்துக்கோவா?
ஆ காப்பி கொடுத்தாலும் சரி,
சார் ஒரே நிமிஷம். இந்த முப்பத்தி மூணு சென்ட் சொல்றீங்க சார், பிரிவி கவுன்சில்
இந்த ஒரு நிமிஷம் அந்த இது கவர் இது.
அதை மட்டும் கிளியர் பண்ண உட்காந்து அப்படியே
சொல்றீங்களா?
ஆமாம்,
உட்காருங்க.
பிரிவி கவுன்சில் சொல்றீங்களா? அந்த நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோர்
ஃபிஃப்டீன் கவுன்சிலே.
முருகாற்றுப்படையில் பார்த்தீங்கன்னா மு முருகனுக்கு கடாக்கறி அறுத்து பண்ணது ஆவணமாகவே இருக்குது. நீங்கள் தமிழ் சமூக தமிழ் வரலாறு நம்புவீங்க இல்லையா? அப்போ அப்படி இருக்கும்போது இன்னைக்கு மட்டும் மாறுது. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, அதே மாதிரி அதோட தொடர்ச்சி இன்னொரு கேள்வி, தமிழில் தான் வந்து தமிழ் கடவுள் தான் முருகன்றோம் இல்லையா? அதுக்கு வந்து தமிழில் வந்து அர்ச்சனை பண்ணணும் உள்ளே போய் போகிறவங்கள ஏன் தடுத்து வந்து வெளியேற்றணும்னு ஒரு கேள்வி இருக்குல்ல?
நீங்கள் ஃபஸ்ட்டு கேட்ட கேள்விக்கு வந்து முருகன் கோயில் வந்து வந்து அந்த இதில் வந்து பாடலில் வந்து இருக்குதுன்னு சொல்லி, முருகாட்டு பாடலில் வந்து இருக்கு, முருகாட்டு பாடல் இருக்குன்னு சொல்லிங்க.
முருகாற்று முருகாற்றுப்படையில் இருக்கு.
அது இது சேராது, நம்ம திருப்பண்ட மலை சேராது. நீங்கள் வந்து பழனி முருகன் கோயிலை வெட்ட முடியுமா? இல்லை, பழனி முருகன் கோயில் திருவோட்டில் இருக்கலாம், ஆனால் இங்கே நம்ம வெட்டக்கூடாதுன்னு நாங்கள் சொல்கிறோம்.
இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு இல்லைன்ற நானும் ஒத்துக்கிறேன்.
அந்த அந்த ஆள் நீங்கள் வந்து வந்து இப்போ பாண்டி கோயிலுக்கு கிடா வெட்டுறோம்.
ம்
இப்போ எங்கே வெட்டுறீங்க நீங்கள்? பாண்டி கோயிலில் தான் கிடா வெட்டுறேன்னு சொல்லி எல்லா வெட்டியுமே பாண்டி.
பாண்டுகள் விட்டுறதா?
ஆனால் நீங்கள் வெட்டுறது பாண்டி கோயில் கிடையாது, சமய கற்பனை தான் வெட்டுறீங்க.
ம்
அவர் காவல் தெய்வத்தை தான் வெட்டுறீங்க. அழகர் கோயிலில் கிடா வெட்டுறோம் பெருமாள், அழகர் கோயிலில் கிடா வெட்டுறோம் சொல்லி. ஆனால் அழகர் கோயிலில் பெருமாளுக்கு வெட்டுறது கிடையாது. அங்கே உள்ள பழமுதிர்ச்சல் முருகனுக்கு வெட்டுறது கிடையாது. எது பலி கொடுக்குறது? நம்ம ஆடு கோழி பலி கொடுக்குறது. கீழே உள்ள சமய கற்பனை தான் வெட்டுறோம். இந்த ரத்தம் மேலே கூட கொண்டு போகக்கூடாது. அதே மாதிரிதான் இங்கே வந்து நம்ம காசி விஸ்வநாதர் கோயில் மேலே இருக்கு, மச்ச முனீஸ்வரர் கோவில் மேலே இருக்கு, கீழே முருகன் இருக்கிறாரு. அப்படி இருக்கும் இது மேலே வெட்டாதீங்க.
ம்
எல்லாரும் சொல்ற பழனி இது பாண்டி கோயிலை வெட்டுறாங்க, அழகர் கோயிலை வெட்டுறாங்க, அவங்களுடைய கேள்வியில வந்து அதுக்கு நாங்கள் விளக்கம் கொடுக்குறோம்.
இல்லை, இங்கேயும் கருப்பு கோ கருப்பு கோயில், நாம கோயில் அது வெட்டுறாங்க.
கருப்பு கொடுக்க கீழே உள்ள கருப்பு கோயிலுக்கு கிடா வெட்டுறாங்க. கீழே உள்ள கருப்பு கோயில் இருக்கு, நம்ம பழனி மலையடி வாரத்து கீழே கருப்பு கோயில கிடா வெட்ட வேலுக்கு அந்த வருஷத்துக்கு அம்மன் கோயில் இருக்கு, அம்மன் கோயிலும் கிடா வெட்டுற பழக்க வழக்கம் இருக்கு.
அதை நீங்க ஒத்துக்கிறீங்க, அதை ஒத்துக்கிறீங்கல்ல?
அதெல்லாம் வெட்டுல நாங்க அதுக்கு நாங்கள் வரவேற்பு கொடுக்குறோம்.
ஓ சரி.
ஆனா வந்து நான் இங்கே தான் வெட்டுவேன்னு சொல்றது தவறு ஒண்ணு. ரெண்டாவது வந்து அந்த இன்னொரு விஷயம் இன்னொன்னு கேட்டீங்களே, அது என்ன கேள்வி?
தமிழ் அர்ச்சனை, தமிழ் தமிழ்ல பண்றோம்.
தமிழ் அர்ச்சனை. தமிழ் அர்ச்சனை முருகப்பெருமான்னு சொல்றீங்க. தமிழ் அர்ச்சனை தமிழ் கடவுள் முருகனுக்கு யாராவது போராடி இருக்கீங்களா?
ம்
அந்த அர்ச்சனை பண்றதுக்கு தானே போராடுறீங்க. தமிழ்ல அர்ச்சனை பண்ணுங்க, தமிழ்ல வந்து மந்திரம் சொல்லுங்க, எல்லாமே அதை தானே சொல்ல சொல்றீங்களே தவிர தமிழ் முருகனுக்கு பிரச்சனை வரும்போது இந்த இதுக்கு ஆறாறு போராடணும் நீ சொல்ற இதுக்கு அதாவது அர்ச்சனை தமிழ்ல அர்ச்சனை பண்ணணும் இதெல்லாம் சொல்றீங்க, இதெல்லாம் சொல்றீங்க, ரைட், வரவேற்கிறாங்க.
ஆக வரைக்கும் இருக்கு.
அதே தமிழ் கடவுளுக்கு ஒரு பிரச்சனை வரும், கந்தசஷ்டி கவசத்தை கேவலமா பேசினா, இழிவா பேசினாலே, அப்போ இந்த தமிழை பத்தி இந்த தமிழ் கடவுள் முருகப்பெருமானை பத்தி பேசுறவங்கள அன்னைக்கு எங்க போனாங்க?
இந்த முருக கோவில்ல பிரச்சனை நடந்துச்சு, திருப்பரங்குன்றம் மலை சிக்கந்தர் மலையை மாற்றுன்னு சொன்னாங்களே, அப்போ இந்த கேள்வி கேட்டாங்களே, அர்ச்சனை தமிழ்ல அர்ச்சனை பண்ண சொல்றாரு, அப்போ போல எங்க போனாங்க?
கேள்வி
எங்களுடைய கேள்வி அதான். தமிழ் முருகப்பெருமானை வந்து கேவலமா பேசுறாங்க, அவர் கந்த சஷ்டி கவசத்தை அசிங்கமா பேசுறாங்க, கடவுளே முருகன் இல்லைன்னு சொல்றாங்க, இவர் கடவுளே இல்லை, இவர் ரெண்டு பொண்டாட்டிக்காரு, அந்த மாதிரி இந்த மாதிரி எவ்வளவு கேவலமா பேசுறாங்க. அப்படி பேசும்போது இவர்கள் எங்க போனாங்க? நீங்க தமிழ்ல தான் அர்ச்சனை பண்ணுன்னு சொல்றாங்க, தமிழ்ல இது பண்ணணும் அது பண்ணணும்னு சொல்றாங்க. ஆனா தமிழ் முருகப்பெருமானுக்கு அவர் இழிவுபடுத்தி பேசும்போது அந்த நபர்களையும் கண்டிக்க மாட்டாங்க அந்த குறிப்புகள்லாம்.
இல்ல நியாயமான கேள்வி. அப்ப அதுவும் ஒரு அது ஒரு கேள்வி மாதிரி இதுவும் கேள்வி தானே. தமிழ் அர்ச்சனை பண்ணணும் ஏன் பண்ணக்கூடாது?
அது பண்ற இடத்துல எல்லாத்தையும் பண்ணதான் செய்யறாங்க.
இல்ல பெரும்பாலும் தமிழ்
யாரை வந்து அவங்க வந்து வீம்புக்கு பிரச்சனை பண்ண போறாங்க. எது
தமிழ் பண் தமிழ் பண்டிதர் இல்லை, அன்னைக்கு அந்த அம்மா வந்தாங்க,
அந்த அம்மா அந்த அம்மாவுக்கு என்னன்னா மிச்சதுக்கே போக மாட்டேன். அந்த அம்மாவுக்கு அந்த அம்மாவுக்கே பார்த்து திருப்பி கேட்கிறேன், இதே கந்தசஷ்டி கவசத்தை கேவலமா பேசும்போது எங்கம்மா போனேன் என்ன கேட்கிறேன்.
அவங்க வேற எதுவும் சொன்னாங்க, அவங்க
முருகப்பெருமானுக்கு வந்து தமிழ்ல தான் அர்ச்சனை பண்ணணும், தமிழ்ல தான் வேதம் பண்ணணும் எல்லாம் சொல்றீங்க, ரைட்டு. ஆனால் வந்து இதே முருகனுக்கு பிரச்சனை வரும்போது எங்க தமிழ் முருகனுக்கு வந்து எல்லாமே தெரியுங்க, எல்லா மொழியும் தமிழ் கடவுள் என்பவருக்கு எல்லாத்துக்குமே வந்து மொழி ரீதியை பிரிக்கிறாங்க. நீ தமிழ் கடவுள் முருகப்பெருமான் சொல்லும்போது தமிழ் கடவுள் முருகப்பெருமான் எத்தனை பேர் தமிழர் ஏத்துக்கிட்டாளா? இஸ்லாமியர் வந்து ஏத்துக்குருவாளா? முருகப்பெருமானை கும்பிடுவாளா? இன்னைக்கு வந்து ஷா நவாஸ் பாட்டு படிக்கிறாரு முருக பாடலு.
ம்
அதே முருகப்பெருமானுக்கு பிரச்சனை வரும்போது பிரியாணி வச்சு சாப்பிடும்போது, மட்டன் பிரியாணி தலையில வச்சு சாப்பிடும்போது அதையும் கண்டிக்கல இவரு.
அப்படி சாப்பிட்டது உண்மையா?
ஆமா, இவர் சாப்பிட்டாரு, நவாஸ் கான் கூட வந்து சாப்பிட்டார்ல, அதை ஊக்கி வித்தார்ல இவரு.
ஆதாரம் இருக்கா சார்?
நவாஸ் கான் கூட வந்து சாப்பிட்டது உலகமே பார்த்துச்சு.
அவர் சாப்பிட்டது
ஆமா, கூட வந்து சாப்பிடும்போது
கூட வந்தோம் சார்.
கூட தான் சாப்பிட்டாங்க.
ஆமா ஆ அது இல்ல, அதனால தான் பிரச்சனை ஆரம்பமாச்சு.
சரி,
இன்னொன்னு வந்துங்க, இது மட்டன் பிரியாணி பார்சல் வாங்கிட்டு வந்து படியில் வச்சு சாப்பிட்டாங்க.
எங்க சாப்பிட்டாங்க? எங்க சாப்பிட்டாங்க? படி, அதாவது இந்த இந்த படியில் ஏறுற படி இல்லையா, இல்லை அவங்க தர்காவில் ஏறுற படி இல்லையா?
தர்காக்குன்னு படி கிடையாது, ரெண்டுக்குமே வந்து பொது மலைப்பாதை, மலைப்பாதை ரெண்டுக்குமே மலைப்பாதை தான்.
ஆ ரெண்டும் போதும். ஆமாம் தெரியும்.
வேலி எடுத்துட்டு போய் கோவில்ல இருந்து வேலி எடுத்துட்டு போய் அபிஷேகம் பண்ணுவாங்க, திருவிழா நடக்கும், அது ஒரு பெரிய திருவிழா நடக்கும் காசு கோவில்ல. வேல் பாதை தான் இது சொல்லுவோம். நாங்கள் என்ன சொல்லுவோம்னா வேல் பாதை, வேல் பாதை வழியாக தான் போவோம்.
ம் ம்
நெல்லித்தோப்புல வந்து அவங்க வந்து வேணும்னு இப்போ வந்து திருப்பி திருப்பி வந்து இது வந்து எஸ்டிபிஐக்கார உள்ள ஊடுருவிட்டாங்க. இங்கே அந்த வெஸ்டில் BJP யோட தூண்டுதல் பேரில் தான், தடை செய்யப்பட்ட பயங்கரமான தூண்டுதல் பேரில் இதோட அரசியல் கட்சி தான் இது எஸ்டிபிஐ. அந்த அமைப்பு தான் வந்து வந்து பிரச்சனை பெருசாக்கணும்னு சொல்லி நெல்லித்தோப்புல கீழே தொழுகை நடத்தலாம். ரெண்டு பள்ளிவாசல் இருக்குது, அது ஒரு பள்ளிவாசல் வந்து எதுவுமே தலையிடுறது கிடையாது. இவங்க தான் செய்யறது. நெல்லித்தோப்புல போய் தான் நாங்கள் பக்ரீத்துக்கு தொழுகை நடத்துவோம், நோன்பு ரம்ஜான் தொழுகை நடத்துவோம், மேலே தற்கால தொழுகை நடத்த நாங்கள் யாரும் எதுவும் கேட்க போறதில்ல.
ம்
நீ போற பாதையை மறைச்சிட்டு இது எங்களுக்கு தான் சொல்லிட்டு இருக்காரு. இப்ப நாங்க அடுத்தடுத்த பிரச்சனைக்கு நாங்க இது பண்ண போறோம். இன்னொரு விஷயத்தை நாங்க பதிவு பண்ண ஆசைப்படுறேன்.
சொல்லுங்க.
தர்கா எப்படி வந்துச்சு சொல்லுங்க. யார் சிக்கந்தர்னா யாரு சொல்லுங்க, அதுக்கு விளக்கம் சொல்லுங்க. எந்த நாட்டை சார்ந்தவர்? தமிழ்நாட்டை சார்ந்தவரா, மதுரையை சார்ந்தவரா, வடமாநிலத்தை சார்ந்தவரா? அவர் எதுக்கு மலைக்கு போனாரு? அவர் யாருக்கு உண்டா? இறந்த அவரா இறந்தாரா? அவர் எதற்காண்டி கொல்லப்பட்டாரு? மேலே இருக்கிற கோவிலும் கோவில் மாதிரி இருக்கு. அவருடைய தூண்கள் பூராமே தர்காக்குள்ள பார்த்தீங்கன்னா தூண்கள் பூராமே கோவிலுடைய சிற்பங்கள் பூரா அப்படி அழகு அப்படி எப்படி வடிவம் இருக்குமோ அதே மாதிரிதான் இருக்குது.
கட்டிடக்கலையில எல்லாம் ஒரே மாதிரி
அதை தான் கொண்டு வர போறேன். நீங்க சொன்னதா இருக்கு கட்டிடத்தன்மை, கட்டிடத்தன்மை.
கட்டிடக்கலை எல்லா இடங்களையும் இருக்கு.
அந்த கட்டிட நீ கட்டிடக்கலையை சொல்றீங்க, அந்த கட்டிடக்கலை எங்களுடைய கோவில் போன்று இருக்கின்றது.
இல்ல கட்டிடக்கலை
அதனால் காசி விஸ்வநாதர் கோவில், மலையில் உள்ள காசி விஸ்வநாதர் உள்ள கோவிலுடைய கட்டிடத்தன்மையையும் சிக்கந்தர் தர்காவுடைய கட்டிடத்தன்மையும் ஆய்வு பண்ண போற சொல்ல போறோம். அடுத்தது கோர்ட் நீதிமன்றம் அதுக்கு தான் போறோம். ஆய்வு பண்ண உள்ள பிள்ளையார் கோவில் இருக்கிறதா சொல்றாங்க எங்களுக்கு.
ம்
ஆய்வு பண்ணா தெரிஞ்சு போயிரும், உண்மை தெரிஞ்சு போயிரும். கட்டிடத்தன்மை ஆய்வு பண்ணுங்க. நான் கேட்கிற கேள்வி, சிக்கந்தர் எங்க இருந்து வந்தாருன்னு கேள்வி. அவர் எப்படி இறக்க இறந்தால், யாரால் இறக்கப்பட்டார், எதற்காண்டு கொல்லப்பட்டார்?
இல்லை, நீ சொ நீ சொல்றது புரியுது. சுதந்திரத்துக்கு முன்னாடி நீ சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஹிஸ்டாரிக்கா வெவ்வேறு விஷயங்கள் இருந்திருக்கலாம், மாற்றுக்கிறது கிடையாது நீ சொல்றதில்ல. அதே சமயத்தில் நீதிமன்றம் ஒன்று சொல்லுது இல்லையா, அதாவது ஒரு ஒரு ஆக்ட் வருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்பது முன்னாடி நினைக்கிறேன். வந்த பிறகு பழைய கோவில்கள் பழைய இது இருக்கிறத வந்து திரும்ப வந்து தொடவோ அதை வந்து மறுபடியும் கே கேளுக்கோ கூடாதுன்னு ஒரு சட்டம் இருக்கு இல்லையா?
சட்ட நீங்க சொல்ற ரைட்டு தான். நாங்க வந்து இந்த இது வந்து நாங்க தலையிடவே இல்லை. திருப்பரங்குன்றம் மலைக்கு நீங்க பத்தி என்னைக்காவது பேட்டி இந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்கா? இப்ப எவ்வளவு நாள் வந்திருக்கு? இந்த ஆடு கோழி பிரச்சனையில ஆரம்பிச்சது தான் இன்னைக்கு இவ்வளவு தூரத்துக்கு வந்துருச்சு. அவங்களா தேவையில்லாம வம்பிழுத்துக்கிட்டாங்க. அவளுக்கு ஒரு அன்னைக்கு இருந்த காலகட்டத்தில் இருந்த இஸ்லாமியர்கள் ஜமாத் இருந்த தலைவர்கள் வேற. அன்னைக்கு எல்லாமே தாயா பிள்ளை மாமா மச்சானா இருந்தா அவள் சொல்ற மாதிரி இல்லை, அவன் மத நெருக்கத்தோட இருந்தான்.
ஓ
இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் வந்து இஸ்லாமிய பண்டமிட் வந்து உள்ள இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் பூரா உள்ள நுழைஞ்சு அந்த ஒற்றுமை சீர்குலைச்சது காரணமே, மத நெருக்கத்தை சீர்குலைச்சது காரணமே இப்போ வந்து அமைப்புகள் தான். அதற்கு ஊதுகளால் சில இஸ்லாமிய ஓட்டு வங்கிக்காண்டி கைக்கூலியால் சில பேர் செயல் அவருக்கு ஆதரவாக செயல்படுறாங்க. இப்ப நீங்க சொன்ன இவ்வளவு பிரச்சனை. இப்ப நாங்க வந்து ஃபர்ஸ்ட் ஆளுகள் பள்ளியிடக்கூடாது. நாங்க வந்து அரசாங்கத்தை நம்பல, இந்த இந்த அரசாங்கத்தை நம்பல, தமிழ்நாட்டினுடைய இந்த அரசாங்கத்தை நாங்க நம்பல. நாங்க வந்து அறப்போராட்டத்தை எங்களுடைய கோரிக்கை வைத்தால் கூட சவிசாய்க்காது, அவங்களுக்கு ஆதரவாக ஓட்டு வங்கிக்காண்டு போகும். அதான் நாங்க வந்து இப்ப நீதிமன்றத்தை நம்பி தான் இருக்கோம். நீதிமன்றத்தின் மூலியமா சட்ட ரீதியாக போராட்டம் பண்ணி வெற்றி பெறந்தா இருக்கோம். நாங்க சொன்ன காரணம் இப்போ தூண்டி விடுறது அவங்க தான். இப்ப என்ன வந்து இந்த ரெண்டா தீபத்தூண் பிரச்சனை வந்துருச்சு. நாங்க சட்ட ரீதியாக தான் நாங்க அணுகிட்டு இருக்கோம். மூணாவது கட்டிடத்தன்மை ஆய்வு பண்ண சொல்ல போறோம். நாலாவது குதிரை சுனை திட்டு மேல எத்தனை சென்ட்ல அந்த இடம் இருக்குன்னு மட்டும் கேளுங்க.
ம்
மொத்தம் ஒரு ஏக்கருக்கு மேல ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க. அதையும் நீதிமன்றத்து மூலமா நாங்க வென்றெடுப்போம். இல்ல சட்ட ரீதியாக ஆதாரப்பூர்வமா ஆவணங்களோட நாங்க வென்றெடுப்போம். இது அவங்களா வச்சுக்கிட்ட விதம், அவங்க வச்சுக்கிட்ட வினை தான். நாங்க வந்து தர்கா நிர்வாகம் தேவையில்லாம இஸ்லாமிய பண்டமின் பேச்சை கேட்டுக்கிட்டு தேவையில்லாத பிரச்சனையை உண்டாக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் இன்ன வரைக்கும் தாயா பிள்ளையா இருந்தா இன்னும் தாயா பிள்ளையா இருக்க ஆசைப்படுறோம். ஆனா வந்து வேண்டுமென்றே திட்டமிட்டு இப்போ வந்து என்னமோ வந்து சொல்லிட்டு இருக்கிறதா சொல்றாங்க.
கொடிமர பிரச்சனை இல்லை உங்க ஸ்டாண்டர்ட்.
கொடி மரத்துல அதே தான். கொடி மரத்துல அவங்க கொடி பச்சை கொடி ஏத்துறாங்க. கொடி மரம் யாரு? இது? கோவில் நிர்வாகத்துடையது. அங்க வந்துட்டு ஆறு கோடி பள்ளி காசி விஸ்வநாதர் போர்டு போட்டிருக்க முடியாது வெளித்தோப்புல, அந்த போர்டு பெயிண்ட் வச்சு அழிக்கிறாங்க.
அது அவங்க அது அவங்க இடம் தானே, அந்த கொடி ஏத்துற இடம்.
அவங்க இடமே கிடையாதுங்க. கொடி ஏத்துற பொதுங்க, அது நம்ம கோயில் இடங்க.
போர்டு வச்சாங்க, போர்டு.
அது அதுக்கு இடம் எவிடன்ஸ் இருக்குல்ல,
ஆமா, அது அப்புறம் கோவில் நிர்வாகமே அது கம்பெனி. ஆமா, கோவில் நிர்வாகம் கம்ப்ளைண்ட் கொடுத்து நடவடிக்கை எடுக்கல.
எவிடன்ஸ் இருக்குல்ல, இருக்கா? சரி, இதோட முடிச்சுக்கோ. இதில் கொடி மரம் வெட்டுறேன்.
சொல்லிட்டு
கோவில் நிர்வாகம் கோவில் நிர்வாகம் அந்த கொடி மரத்துக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு. நல்ல சரியா.
ஓ
இன்னொன்று வந்து அங்குள்ள சமணர் தூணுல அங்குள்ள சமணர் படுக்கை இருக்கு பாருங்க. அந்த சமணர் படுக்கையில மேல சிக்கந்தர் தர்கா கடிச்ச வெளில பெயிண்ட் அடிச்சாங்க, பச்சை பெயிண்ட் அடிச்சாங்க.
ஆமாம்,
இது பண்றோம் சொல்லி. அதாவது இப்போ நம்மளுக்கு எல்லாமே தெரியும். நாங்கள் வந்து தர்கா வந்து நாங்கள் கண்காணிக்கவே இல்லை.
சரி,
அவங்க என்ன நாங்கள் மேலே கூட இது வரைக்கும் போனது கிடையாது. இப்போ இந்த பிரச்சனைக்கு அப்புறம் தான் உலகமே வந்து அதை உத்து கவனிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏதோ thiruparankundram மலை விவகாரத்தை இப்போ எல்லாருமே போக ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன நடக்குதுன்னு பிரச்சனை.
ஓகே. இறுதி என்ன சொல்ல வரீங்க சுருக்கமாக?
இறுதியா வந்து thiruparankundram மலை புனிதத்தை நாங்கள் பாதுகாப்போம். எங்களுடைய வழிபாட்டு உரிமை யாருக்காண்டி எவருக்காண்டி விட்டு கொடுக்க மாட்டோம். கண்டிப்பான முறையில வந்து எப்படி நாங்கள் வந்து ஆடு ஒளி பலியிடக்கூடாது மலையில, அதே போல வந்து சிக்கந்தர் மலை என்று அழைக்கக்கூடாது எப்படின்னு வந்து அந்த நீதிமன்றத்து மூலமா வெற்றி பெற்றோமோ அதே போல தீபத்தூணு இல்லை தீபம் ஏற்ற வேண்டும், அந்த கோரிக்கையை நிறைவேற்றுவோம். அந்த எங்களுடைய வழிபாட்டு முறை யாருக்காண்டி விட்டு கொடுக்க மாட்டோம். மற்றது வந்து இனிமேல் வருங்காலத்துல thiruparankundram மலை புனிதத்தை பாதுகாக்கிறதுக்காண்டி நாங்கள் சட்ட ரீதியாக போராட்டம் பண்றதுக்கு தயாராக இருக்கோம்.
பீஸ் மீட்டிங்ல நான் என்ன கேட்கணும்?
பீஸ் மீட் பதினஞ்சு மீட்டருக்கு அப்பாற்பட்டு தீபம் ஏற்றலாம் சொல்லி எங்க இருந்து தற்கால இருந்து ஆ எடுத்துக்கங்க.
ஆ நீங்கள் செஞ்சு ஓ இதை நான் ஒன்று எடுத்துக்கலாமா?
இல்லை உங்களுக்கு அனுப்பிச்சு விட்றேன், என்கிட்ட இருக்கு.
ஆ
இல்லை நீங்கள் எடுத்துக்கணும் எடுத்துக்கங்க. இல்லை என்கிட்ட இருக்கு.
அது உங்கள்கிட்ட எக்ஸ்ட்ரா ஒன்று இருக்குல்ல,
இல்லை தீபம் இல்லை ஏன்ட்ட இது
சார் இந்த இந்த காட்டுற மாதிரி இருக்கு.
இந்த காட்டு இது காட்டு எடுத்துக்கிறேன், அப்படி காட்டல. ஓகே, இந்த காட்டுங்க, தொடர்ந்து போகிறீங்க.
தொடர்ந்து.
பரவாயில்ல, உங்களோட பொன்னான நேரத்தை அதுவும் உங்களுக்கு எதிரான கேள்விகளுக்கும் பொறுமையாக பதில் சொன்னதுக்கு அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி நன்றி சார்.
நன்றி.